ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, வெற்றி பெறப் போகின்றாய். சந்தோஷமாக நீ ஒவ்வொரு படியாக ஏறி வந்து இனி நீ முன்னேறும் காலம் வந்து விட்டது. இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் விடிவு காலமாக இன்றைய தினத்திலேயே மிகப்பெரிய வெற்றி உன் கரம் வந்து சேரப்போகின்றது. என்னை நோக்கி ஓடி வந்திருக்கின்றாய் முருகா, என்னை காப்பாற்று, என்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு போய் என் வாழ்க்கையை சீராக்கு, என் வலிகளை போக்கு, எனக்கு வேண்டியதை கொடு என என்னுடைய பக்தர்களினுடைய கூக்குரல் எனக்கு என் மனதில் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. எல்லாம் சரியாகிவிடும். உங்களுக்கு தேவையானது நிச்சயம் கிடைக்கும். இன்னும் சற்று நேரத்தில் நற்செய்தி உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு காலமும் நீ ஜெயிப்பதற்கான நல்ல காலமும் பிறந்து விட்டது. ஒவ்வொரு வாய்ப்பாக உனக்கு கொடுத்து உன் கஷ்டங்களை எல்லாம் நான் போக்கி வைக்கப் போகின்றேன். தடைகளை எல்லாம் தகர்த்தி இந்த சண்முகன் நான் உன் வாழ்விற்கு நல்லதொரு பாதையை காண்பிக்க வந்து விட்டேன். நீ நினைத்ததற்கும் மேலான சிறப்பான பல நன்மைகளை உனக்கு கொடுத்து நான் உன்னை வழி நடத்துவேன். பிறர் உன்னை என்ன நினைக்கின்றார்கள் என்று பெரிதாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பிறர் உன்னை எப்படி நினைக்கின்றார்கள் என்று நினைத்து நினைத்து உன் மனதை நீ நோகடித்து கொள்ளாதே. உன்னுடைய நல்ல குணம் அவர்களுக்கு புரியவில்லை, உன்னை பற்றி முழுவதுமாக தெரியவில்லை, புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காக கவலை கொள்ளாதே. காலம் வரும்பொழுது அத்தனையும் வெட்ட வெளிச்சமாக அவர்களுக்கு தெரிய வரும், புரிய வரும். அப்பொழுது தெரிந்தால்தான் அது சரியானதாக இருக்கும். அதுவரை உன்னுடைய கடமைகளில் கவனம் சிதறாமல், உன்னுடைய நல்ல பண்புகளிலிருந்து சிறிதும் மாறாமல், பிறரிடத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் தொடர்ந்து உன்னுடைய கடமைகளை செய்து கொண்டே வா. உன் கடமைக்கான பலன் பல மடங்கு கிடைக்கும்படி நான் உனக்கு அருள் செய்வேன். ஏமாற்றங்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் நயவஞ்சகத்தையும் அதிகளவு சந்தித்த நீ பிறரால் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் உயர்ந்து காட்டக்கூடிய நிலையில் நீ வருவாய். வாழ வேண்டிய நாட்களை எல்லாம் கவலைப்பட்டு கொண்டும் கண்ணீர் சிந்திக் கொண்டும் வீணடித்து கொண்டு இருக்காதே. நீ சந்தோஷமாக வாழ்வதும் கவலைப்பட்டு முடங்குவதும் உன் கரத்தில் தான் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தை நீ எப்படி எடுத்துக்கொண்டு அதிலிருந்து மீண்டு வரி வெளிவருகின்றாய் என்பதில்தான் விஷயம் இருக்கின்றது. எத்தனை துன்பங்கள் கஷ்டங்கள் உன்னை போட்டு பாடாய்படுத்தினாலும் அதை எல்லாம் தூசி என தகர்த்தெறிந்து அதை சிறிதும் கண்டு கொள்ளாமல் அடுத்த வேளையில் நீ இறங்க வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சமாளிப்பதற்கு எந்த ஒரு வகையிலாவது இறைவனுடைய துணை நிச்சயம் கிடைக்கும் என்று நம்பி உன்னுடைய வேலைகளை அன்றாடம் நீ செய்ய தொடங்க வேண்டும். நடக்குமா, கிடைக்குமா, எங்கே நடக்கப் போகின்றது, எங்கே கிடைக்கப் போகின்றது என்று எல்லாம் எதிர்மறை எண்ணங்களால் உன் மனம் எப்பொழுதும் சூழவே கூடாது. அப்படிப்பட்ட எதிர்மறை எண்ணங்களினுடைய தாக்கம் அவ்வப்பொழுது உன் வாழ்க்கையில் எட்டி பார்க்கின்றது. அந்த இடத்தில் அந்த நேரத்தில் அந்த எதிர்மறை எண்ணங்களை அழித்து உனக்கு நேர்மறை எண்ணங்கள் மனதில் துளிர்விட நான் உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்னை முழுமையாக நம்பிவிட்டாய். உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக என் கரத்தில் கொடுத்துவிடு. நான் கவனமாக பார்த்து கொள்கின்றேன். எந்த ஒரு கேடும் கெடுதலும் அதில் ஏற்படாதவாறு, துன்பமும் தீமையும் நெருங்காதவாறு நான் அதில் புகுந்து நன்மைகளை பல மடங்கு உனக்கு கொடுக்க நான் வழி செய்வேன். எல்லா நேரமும் உனக்கான நல்ல நேரமாக மாறி உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக ஜொலிக்கக்கூடிய அளவிற்கு இனி எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருந்த பொழுதிலும் அவர்களுடைய குணங்களை எல்லாம் ஏற்ற தாழ்வாக நினைத்து நீ உன்னுடைய குணநலன்களிலிருந்து சிறிதும் தவறாமல் இரு. யார் எப்படி இருந்த பொழுதிலும் நீ உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து வா. அவர்களை பற்றிய நினைவுகளை சற்று மனதிலிருந்து தள்ளி வைத்து விடு. எதிர்மறையாக பேசுபவர்களுடைய சொற்கள் எதுவும் உன்னுடைய செவியில் விழாதவாறு பார்த்துக்கொள். என் அன்பு குழந்தையே, நேர்மறையான எண்ணங்களை கொண்டவர்களும் நல்ல சொற்களை சொல்பவர்களுடைய வார்த்தைகளை மட்டும் அடிக்கடி உன்னுடைய செவியானது கேட்கட்டும். உன்னுடைய நாவானது என்னுடைய பெயரை எப்பொழுதும் ஜெபித்தபடி இருக்கட்டும். உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய எல்லா நன்மைகளும் இனி ஒவ்வொன்றாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்கு நான் உதவி செய்து கொண்டே இருப்பேன். வாழ்க்கையில் தேவைப்படுகின்ற மாற்றங்கள் தேவைப்படும் பொழுது அந்த நேரத்தில் கிடைக்காததால் கவலையோடு இருக்கின்றாய். காலம் தாழ்த்தி அனைத்தும் கிடைக்கின்றதோ அதனால் பல் பலன் இல்லாமல் போய்விடுமோ என்ற பயத்திலும் இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையை, எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும், எதை எப்பொழுது எடுக்க வேண்டும் என்று இறைவனுக்கு தெரியும். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடக்கவில்லையே, தாமதமாகின்றதே என்று கவலை கொள்ளாதே. அனைத்து விஷயங்களும் நடந்தபடிதான் இருக்கின்றது. நல்லது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. நடக்காதது போல ஒரு தோரணை இப்பொழுது தோன்றலாம். ஆனால் முடிவு உனக்கு சாதகமானதாகவும் உனக்கு பெருமையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாகவும் உன் வாழ்விற்கு நலனை கொடுக்கக்கூடியதாகவும் சர்வ நிச்சயமாக இருக்கும். நீ கேட்டது அனைத்தையும் பெறப்போகின்றாய். அதற்குள்ளாகவே அவசரப்பட்டு எதுவும் நடக்கவில்லையே என்று மனம் நொந்து கொள்ளாதே. உன்னுடைய மனம் எப்பொழுதும் புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும். முடங்கி போய் விடக்கூடாது. உன் வாழ்க்கையில் சந்தித்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து பயப்பட்டு கொண்டு இருக்காதே. அத்தனை தடைகளையும் நீ சமாளித்து வெளிவரக்கூடிய அளவிற்கு உனக்கு ஆற்றலையும் சக்தியையும் உதவிகளையும் நான் என் மூலமாக கொடுத்து கொண்டே இருப்பேன். அத்தனையையும் சவால்களாக நினைத்து எதிர்கொண்டு தைரியமாக நின்று எதிர்த்து போராட வேண்டும். உன் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு தான் அத்தனை சவால்களும் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த சவால்களையெல்லாம் தைரியமாக நீ எதிர்த்து நின்றால் போதும், அத்தனையையும் தகர்த்தெறிந்து விடுவாய். மிக பெரிய வெற்றி பிரகாசமாக அந்த இடத்தில் தெரியவும் செய்யும். இது நாள் வரை கோபத்திலும் நிதானத்தை இழந்ததாலும் பல வெற்றிகள் உன் கை நழுவி சென்றிருக்கின்றது. அதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். சற்று அவசரப்படாமல் நிதானம் இழக்காமல் செயல்பட்டால் வெற்றி உன் கரத்தில் வந்து குவியும். அதையும் நான் இனி பார்ப்பேன். என் அன்பு குழந்தையே, வீணாக வரக்கூடிய கோபத்தை எல்லாம் முழுமையாக தவிர்த்து விடு. அது எதற்கும் பலனளிக்கப் போவது இல்லை. உன் மனதை அமைதியாகவும் ஆர்ப்பாட்டம் இல்லாமலும் நிதானமாகவும் வைக்க பழகினால் எல்லா விதமான சகல பாக்கியமும் நீ கிடைக்கவும் பெறுவாய். உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய அளவிற்கு நன்மைகள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கும். நீ தொட்ட காரியங்கள் எல்லாம் சிறப்பாக முடிவுறும். என் அன்பு குழந்தையே, கடந்து முடிந்த நாட்களை நினைத்து கவலைப்படாமல் இனி வரப்போகின்ற வெளிச்சமான நாட்களை நினைத்து சந்தோஷப்படு. அத்தனை வாய்ப்புகளும் உன் அருகில் வரும். அத்தனையையும் சரியாக பயன்படுத்தி வெற்றி காண்பாய். சிறு சிறு வாய்ப்புகள் தானே என்று எதையும் நினைத்து தட்டி கழித்து விடாதே. அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நான் நுழைந்திருக்கின்றேன். என் கரத்தை நீ பற்றி கொண்டு இருக்கின்றாய். நான் உன் கரத்தை விடப்போவது இல்லை. என்னை நம்பி வந்தால் போதும், உனக்கான சிறப்பான இடத்தில் நான் கொண்டு வந்து உன்னை சேர்ப்பேன். உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் இக்கணமே கிடைக்க தொடங்கிவிடும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் இக்கணம் முதல் ஆரம்பமாகிவிட்டது. ராஜ வாழ்க்கையை பெறக்கூடிய அளவிற்கு என்னுடைய ராஜ பார்வை உன் மீது பட்டும் விட்டது. இனி எல்லாம் நலமாகவும் சுகமாகவும் மாறும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. என்னை நம்பி வந்து விட்டாய், எல்லா இன்பங்களும் உன்னை தேடி வரும். சர்வ நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்வேன். நல்லது நடக்கும்.